பத்த சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இயேசு ஒரு சில காரியங்களை எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாய் ஒன்று சொல்லுகிறார் இதோ முன்பதாக உங்களுக்கு இருக்கிறேன் நம்ம ஆண்டவர்கிட்ட சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் நம்ம ஆண்டவர் தான் அப்படி செய்வார் என்ன அப்படின்னா அதுல ஒன்று சொல்லிட்டு செய்வார் எல்லாத்தையுமே முன்னாடியே சொல்லிடுவார் எல்லாத்தையும் எதுக்காக அப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னா தான் ஒரு பெரிய காடு தான் ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகலாம் இல்லை அவர் அப்படி நிரூபித்து தான் தன்னை காடுன்னு காட்ட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை அப்படி முன்பதாகவே அவர் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த சம்பவங்கள் நடக்கும்போது நாம் திகைத்து போய் நிற்கக்கூடாது நாம் கஷ்டப்படக்கூடாது நாம் அந்த நேரத்தில் ஐயோ நான் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு நாம லாக்காகி நிற்கக்கூடாதுன்றதுக்காகவே ஆண்டவர் என்ன செய்வார் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிடுவார் பழைய பாட்டில் சொல்லும்போது சொல்கிறாரு வரும் காரியங்களை குறித்து என்னிடத்துல கேளுங்கள் நான் உங்களுக்கு உத்தரவு சொல்லுவேன் அப்படிங்கிறார் அது மட்டும் இல்லை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஆண்டவர் கடைசியாக போகும்போது இன்னொன்று சொல்கிறாரு நான் போய் உங்களுக்கு பரிசுத்தாவியை அனுப்புவேன் சொல்லிவிட்டு அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துவார் வரும் காரியங்களை குறித்து போதி பார்ம இருக்கும் ஃப்யூச்சரை பற்றி பேசுவார் அப்படிம்பார் நம்ம ஆண்டவர்கிட்ட அதுதான் ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி ஃப்யூச்சரை பற்றி ஆண்டவர் நமக்கு முன்பதாகவே சொல்லுவார் நம்முடைய பர்சனல் ஃப்யூச்சரை பற்றியும் சொல்லுவார் ஸ்பிரிச்சுவல் ஃப்யூச்சரை பற்றியும் சொல்லுவார் இந்த உலகத்தினுடைய ஃப்யூச்சரை பற்றியும் சொல்லுவார் இன்றைக்கி உலகம் வந்து எதில் பிளைண்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் பற்றி தான் பிளைண்டாக இருக்குது அதே நேரத்தில் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாேருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது எல்லாருக்குமே அதை தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது அதனால தான் அநேகர் அநேக உபயாந்திரங்களை கையாடுவாங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ மக்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா எப்படியாவது ஃப்யூச்சரில் நான் என்ன ஆகணும் எப்படி ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல வந்து ஒரு பெரிய ஆசை இருக்குது நம்ம ஆண்டவருடைய நோக்கம் என்னென்னா அப்படி நீங்களும் நானும் சர்ச் சபையார் அப்படி ஒரு திகைப்பிலையோ அப்படி தெரியாமலேயோ இருக்க வேண்டும் என்று விரும்பவே இல்லை அவர் அப்படி இருக்கணும்னு நினைக்கவே இல்லை எல்லா விஷயத்திலையும் நமக்கு முன்னறிவித்து இருக்கிறார் எல்லாத்தையும் முன்னாடி சொல்லியிருக்கிறார் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவார் ஆனால் என்ன அப்படின்னா நாம் கேட்போம் ஆனால் அதை நம்ம விட்டுடுவோம் அல்லது ஆண்டோட்டை கேட்கவே மாட்டோம் போய் ஆண்டோட்டை கேட்கறதை விட்டுட்டு நம்ம நான் சொன்ன மாதிரி உலகத்தாராக இருந்தால் புரஜாதியார் இருந்தால் கிளிக்கிட்டையும் அல்லது கம்ப்யூட்டர் வரைக்கும் கேட்க தொடங்கிட்டாங்க என்னாக போதும் எதிர்காலத்தில் கம்ப்யூட்டர் ஜோசியம் வரைக்கும் வந்துருச்சு இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக தீர்க்கதரிசின்னு ஒரு ஆளை வச்சிட்டோம் இப்போ நம்ம அதுக்கு மாற்றாக வச்சுட்டு அவர்கிட்ட கேட்க தொடங்கிட்டோம் நம்ம என்ன ஆகும் எதிர்காலத்தில் அப்படின்னு ஸோ ஆண்டோர் வந்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் வேதாகமத்தில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார் இந்த ரெண்டு அட்டைக்குள்ளே உலகத்தினுடைய முடிவு வரைக்கும் உள்ளது எல்லாமே இருக்குது ஸோ சர்ச் அப்படி திகச்சு நிற்கக்கூடாது அவர் வர வரைக்கும் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அவைகளில் சபை எப்படி தப்பிச்சு சபை எப்படி அதுக்கு நடுவில் சர்வை பண்ணி அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் ஸோ தேவையான எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்கிறாரு இதை வாசிச்சிங்கன்னா மட்டும்தான் வரப்போகிற சம்பவங்களுக்குள்ளே நீங்களும் சர்வை பண்ண முடியும் ஸ்பிரிச்சுவலி சர்வை பண்ண முடியும் இந்த உலகத்தார் சர்வை பண்ணுறது வேற நாம் உலக பிரகாரமாக சர்வை பண்ணுறது வேற ஆனால் ஸ்பிரிச்சுவலி சர்வை ஆகணும் ஸ்பிரிச்சுவலி சர்வை ஆகணும்னா த ஒன் அண்ட் ஒன்லி புக் இது மட்டும்தான் இது வழியாக நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் சர்வை பண்ண முடியும் ஸ்பிரிச்சுவல் நாம் இங்கே அந்த ஆண்டவர்கிட்ட கேட்குற விஷயத்தை நாம் விட்டுட்டோம் அல்லது அதை பற்றி கேட்குறால்தான் ராங் பர்சன்ட்டை இருக்கிறோம் அதனுடைய விளைவாக சபை பாதிக்கப்படுது சபை பிரச்சனை கொள்ள போகுது அதனுடைய விளைவாக நம்ம என்ன செய்வோன்றது தெரியாமல் ஒரு பீரியடில் ஆண்டோரை விட்டு நம்ம தூரம் போகிறோம் அல்லது ஆண்டவரோட காண்டாக்ட் இல்லாமல் போயிடுது நமக்கு ஸோ சர்ச்சோடைய மிக முக்கியமான வேலை என்ன எதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம் எதற்காக ஆண்டோர் கூட்டி சேர்த்துருக்கிறார் அது இங்கே கூட்டி சேர்த்தாலும் சரி அமெரிக்காவில் கூட்டி சேர்த்தாலும் சரி இந்தியாவில் கூட்டி வச்சாலும் சரி எதுக்காக நம்மளை ஆண்டோர் கொண்டு வந்திருக்கிறார் சர்ச்சுங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே ஏன் கொண்டு வந்தார் எதுக்கு நம்மளை டிஃபரன்ஷேட் பண்ணார் வேறு பிரிச்சார் உலகத்துலேருந்து வேறு பிரிச்சு நம்மளை கொண்டு வந்து சர்ச்சுன்னு வச்சிருக்கிறார் எதுக்காக வச்சுருக்கிறார் இது சபைக்கு தெரியணும் அந்த சபை அந்த இதில் ஆயத்தமாகி தேவனை சந்திக்க போகணும் அதுதான் ஒரே நோக்கம் நீங்கள் நான் இங்கே வந்ததுக்கு ஆண்டோருக்குள்ளே வந்ததுக்கு ரீசன் என்னென்னா திரும்பி நம்ம வரப்போகிற ஆண்ட வரை சந்திக்க நம்ம ஆயத்தப்பட்டு நிற்கணும் இந்த ஒன் அண்ட் ஒன்லி ரீசன் அதுதான் வேற எதுக்காகவும் இல்லை அதுக்கு நடுவில் இந்த உலகத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையும் ஆண்டோர் சேர்த்து தருவார் முதலாவது திருவண்ணி ராஜத்தையும் நீதியும் தேடுங்கள் பின்பு யாவும் உங்களுக்கு இந்த கூட கொடுக்கப்படும்ங்கிற யாவும்ங்கிறது ஆண்டோரை பற்றின வரைக்கும் பீனட்ஸ் மாதிரி நமக்கு வந்து அது வந்து கேஷனட்டு மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்தில் நமக்கு ஆண்டவர் கொடுக்குற விஷயத்தெல்லாம் அதான் நம்மளோட ப்ரையர் ரிக்வெஸ்ட்டாகவே இருக்குது அவர் சொல்கிறார் இதெல்லாம் ஒண்ணுமே அதுல நான் தந்துடுறேன் பட் உன்னுடைய நோக்கோ சபைக்குள்ள நீங்க வந்ததுக்கான காரணம் அது ஒரே ஒரு ரீசன் தான் நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அவர் வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அவருக்கு அதுதான் ஒரே ரீசன் அப்படி காத்திருக்கும் பொழுது சில காரியங்கள் சபைக்கு நடக்கும் ஸ்பிரிச்சுவலாவும் நடக்கும் உலக பிரகாரமாய் நடக்கும் மூன்று முக்கியமான காரியங்களை மற்ற இருபத்தி நாலில் ஆண்டு ஒரு முன்பதாகவே சொல்லி எச்சரிக்கிறார் மூன்று முக்கியமான காரியங்கள் அதுல ஒவ்வொரு காரியமா நம்ம பார்ப்போம் முதலாவதாக வாசிங்க இருபத்தி நாலு நாலு அஞ்சு இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக்கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் முதலாவது கொடுக்கிற காஷன் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிற முதல் காஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சபைக்கு இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாறு ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் ஏனெனில் அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு வந்து நானே கிறிஸ்து என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள் முதலாவது இந்த வஞ்சகமான காரியங்கள் சபையை நோக்கி வரும் சர்ச்சுக்கு வரும் முதலாவதாக சபைக்கு வரக்கூடியதான என் டைம் ஏன் என் டைம்னு சொல்கிறேன் நம்ம காலத்தை சொல்கிறேன்னா அதுக்கு முந்திர வசனத்துல சீஷர்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னா நம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் அதுக்கு இயேசு பிரதி ஸோ வருகைக்கு முன்னாடி சபைக்கு போகிற மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று ஸ்பிரிச்சுவல் முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சபைக்கு வஞ்சகமான உபதேசங்கள் வரும் சபையை நோக்கி வரும் இந்த வஞ்சகமான உபதேசம்னா என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இயேசு தேவன் இல்லை அப்படிலாம் வராது அதெல்லாம் வஞ்சகமே கிடையாது ஏன்னா நம்ம இயேசு தேவன் இல்லைன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்க மாட்டோம் நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவோம் அதெல்லாம் கிடையாது நீங்கள் போய் சொல்கிறீங்க இயேசுதான் மெய்யான தேவன் அப்படிலாம் நம்ம சொல்லிடுவோம் இதுக்கு பேர் வஞ்சனை கிடையாது உங்களை வராது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னா வாசிங்க ரெண்டு குருந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க பாப்போம் நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் ஆகிலும் ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல வஞ்சித்தது போல உங்கள் மனதும் உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கிறிஸ்துவை பற்றின உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் இது பவுல் சபையை பார்த்து பயப்படுற ஒரு விஷயம் சபையை வஞ்சிக்கிற காரியத்துல மிக முக்கியமாக எதை பத்தி பேசுறாருன்னா உபதேசத்தை பத்தி பேசுறாரு எப்படி வஞ்சகம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஆண்டவர் ஒன்று சொல்லுவார் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்றை சொல்லுவார்கள் ஆண்டவரை பற்றியே பேச மாட்டாங்க அவங்க ஆண்டவர் இல்லை கடவுள் இல்லை அப்படிலாம் பேச மாட்டாங்க வருவாங்க சபைக்கு ஆனால் வர்றவங்க எப்படி பேசுவாங்கன்னா ஆண்டவர் ஒன்று சொல்லுவார் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுவாங்க ஆனால் அது கேட்குறதுக்கு நல்லா இருக்கும் ஆண்டவர் ஒன்று சாப்பிட வேணாம்னு சொன்னார் அவன் சாப்பிடுன்னு சொன்னான் ஆண்டவர் சொன்னார் சாப்பிடும்னாலே நீ சாகவே சாவாயின் அவன் சொன்னான் இல்லை நீ சாக மாட்டே சாப்பிடுன்னா ஆண்டவர் சொல்கிறாரு இது நீ சாப்பிட்டுட்டுன்னா உனக்கு நரகத்துக்கு வரும் அப்படின்னு அவன் சொல்கிறான் நீ தேவர்களை போல இருப்ப அப்படிங்கிற அப்போ சபைக்கு வரக்கூடிய உபதேசம் எப்படிப்பட்டதாக இருக்கும் வஞ்சகமான உபதேசங்கள் கடைசி காலத்தில் சபைக்கு நேராக வரும் இந்த உபதேசம் எப்படி இருக்கும் உங்களுக்கு புத்தியை தெளிவிக்கிறதாக இருக்கும் நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா அந்த பழத்தை சாப்பிட்டோன்னே ஏவால் சொல்கிற வார்த்தை என்னன்னா அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதும் புத்தியை தெளிவிக்கிறதுமாக இருக்கிறது நாலேஜ் ஃபுல் இந்த கடைசி காலத்தில் நாலேஜான காலம் இது அறிவு பெருக்கமான காலம் இந்த அறிவு பெருக்கம் காலத்தில் உபதேசமும் அப்படி தான் வருது அதுவும் நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நீங்கள் எதனால அப்படி நம்ம ஆயிட்டோம்னு தெரியல ஏன்னா உலகம் அப்படி இருக்கிறதுனால அப்படியே ஆப்போசிட்டு விஸ்வாசம் விஸ்வாசம்னா என்னன்னா நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாதமே நிச்சயம் ஆனால் இது என்ன காலம்னா ப்ரூஃப் கேட்குற காலம் எது எடுத்தாலும் என்ன கேட்போம் ப்ரூஃப் இருக்கா யார் சொல்லியிருக்கா எதில் சொல்லியிருக்கு எந்த விஷயத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு ப்ரூஃப் கேட்குற காலம் அப்போ ப்ரூஃப் கேட்டீங்கனாலே அகைன்ஸ்டு விஸ்வாசம் விஸ்வாசம் என்ன நம்ப பண்ணுமே உறுதியும் காணப்பட நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க அதான் விஸ்வாசம் ஆனால் விஸ்வாசத்துக்கு ஆப்போசிட் என்ன எதை பார்த்தாலும் நான் நம்புவேன் பார்த்தாதான் நம்புவேன் இல்லைனா நம்ப மாட்டேங்கிறது ஸோ இப்போது இது வந்து ப்ரூஃப் கேட்குற காலமாக மாறிட்டதுனால சர்ச்சும் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த நாலேஜ் ஃபுல் சர்ச்சாக மாறிடுச்சு ஸ்பிரிச்சுவல் சர்ச்சாக இல்லை நாலேஜ் ஃபுல் சர்ச் எல்லாருக்கும் அறிவு இருக்கு இன்றைக்கி பாஸ்டரை விட விசுவாசி கேட்குற கேள்வி பயங்கரமாக இருக்கு பாஸ்டருக்கே தெரில பல விஷயங்கள் பாஸ்டர் யோசிக்கிறாங்க சில சமையல என்னடா இப்படி இல்லாமல் யோசிக்க முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு புதுசு புதுசாக இருக்குது கேட்டால் சொல்கிறாங்க ஒரு கமெண்ட்ரி இப்படி சொல்லுது கூகுளில் இப்படி வந்திருக்கு ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்னு இன்னைக்கு எதை தட்டினாலும் உடனே எதை ஒன்றுமே ப்ரூஃப் இருந்தால் நம்புறது ப்ரூஃபே கிடையாது நம்பணும் அதுதான் விசுவாசம் நம்ம கிறிஸ்டியானிட்டியே பேஸ்ட் அப் அந்த ஃபெய்த்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாத ஒரு அம்மாவுக்கு கண்ணியின் வயிற்றில் இயேசு பிறந்தார் எப்படிங்க பிறப்பாரு கேட்டீங்கன்னா இல்லை முடிஞ்சு போச்சு எப்படி பிறப்பாருன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு இப்போ இருக்கிறவன் என்ன சொல்லுவான் அது எப்படி கேட்காம இருக்க முடியும் கேட்கணும்ல மெடிக்கலி ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படி மாதிரி இங்கே மெடிக்கலி மிராக்கலி அதெல்லாத்தையும் தாண்டி சூப்பர் நேச்சுரலின்னு ஒன்று இருக்க நம்ம சூப்பர் நேச்சுரல் ஜென்ரேஷன் அப்போ இங்கே ஏசு கண்ணின் வயிற்றில் பிறந்தார் அவ்வளோதான் மிராக்கல் ப்ரூஃப் பண்ண முடியாது ஏசு கிறிஸ்து மறித்தார் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்னங்க ப்ரூஃபு ப்ரூஃபே கிடையாது அவ்வளோதான் எழுந்தார் விசுவாசிக்கிறியா விஸ்வாசித்தால் ரட்சிப்பு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரத்தம் சிந்தினார் அந்த ரத்தம் என் பாவத்தை மன்னிக்கிறது இதுக்கு என்னங்க ப்ரூஃப் இருக்குது எங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்தின ரத்தம் மன்னிக்குமா அப்படின்னா மன்னிக்கப்பட்டவனு கையில் மன்னிக்கப்பட்டிருக்க நமக்கு மன்னிக்கப்பட்டிருக்க அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு ஏசு மன்னிச்சாருங்க தெரிய விசுவாசத்தின் அடிப்படை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏறி போனாரு திருப்பி வருவார் என்னங்க லாஜிக் இருக்கு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு திரும்பி வருவாரா கண்டிப்பா வருவார் எதன் அடிப்படையில விசுவாசத்தின் அடிப்படையில தேர் இஸ் நோ ப்ரூஃப் ஆனால் கடைசி காலத்தில் பிசாசு வஞ்சிப்பான் உள்ளே புகுந்து இந்த இந்த மாதிரி விசுவாசத்தின் பிரமாணங்களுக்கு விரோதமாக உள்ளே வந்து அநேகர் வர்றது எப்படி வரும் தெரியுமா என் நாமத்தை தரித்து கொண்டு வர்றவங்க எப்படி வருவாங்க இயேசுவின் நாமத்தில் தான் வருவாங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி பிசாசு வந்து ரெண்டு கொம்போட வாலோட கருப்பா அப்படிலாம் வராது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க திடீர்னு சொல்லுவாங்க அங்கே ஒரு கருப்பாக ஒரு உருவாக இருக்குது யார் சொன்னால் பிசாசு கருப்புன்னு விசாஸ் கருப்புன்னு யார் சொன்னா ஸோ இப்போ நமக்கு வந்து எப்படி பிசாசு கருப்பா இருக்குமா ஒயிட்டாக இருக்குமா அப்படிலாம் இல்லை விசாஸ் எப்படி வரும் தெரியுமா இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வரும் இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வரும் எப்படி வஞ்சிக்கும் தெரியுமா இயேசு பேசுற மாதிரியே பேசும் சொல்றதெல்லாம் ஆண்டவர் சொல்ற மாதிரியே சொல்லும் அது பேசுற வார்த்தைகள் எல்லாம் பிப்ளிக்கலாகவே இருக்கும் ஆனால் எது சரி எது தப்பு என்பதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய என்னுடைய வேலை வஞ்சியாதபடிக்கு இருங்கள் எல்லாரும் சொல்றது சரி கிடையாது இங்கே கிறிஸ்துவ சொல்றது மட்டும்தான் சரி நம்ம நினச்சுக்கிறோம் நம்ம ஜோம் பண்ணும்போது இந்த தேவசத்தை அறியறதுக்கு நம்ம சில ஆளாளுக்கு ஒரு இது ஒரு பிளான் ஒன்று வச்சிருப்பாங்க காட்ஸ் வில்லா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னது நான் முதல்ல போவேன் எது ஃபஸ்ட்டு வருதோ அதான் காட்ஸ் வில்லு யார் சொன்னால் பஸ்ட் வரது தான் காட்ஸ் வில்லுன்னு கடைசியாக தான் இயேசுநாதர் வந்தார் எல்லாரும் வந்துட்டு காலம் நிறைவேறின போது இயேசுநாதர் வந்தார் அப்போ காட்ஸ் வில்லு கடைசியாகவும் இருக்கும்ல இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு எது காட்ஸ் வில்லு தெரிஞ்சுக்க அவங்க அவங்களால தெரியல அதனால பிசாசு பேசுறதும் தேவன் பேசுகிறதாவே அவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள் அதனால சபை வஞ்சிக்கப்படுது அதான் இன்னைக்கு பிரச்சனை பாருங்க பவுல் பேசுறாரு வசனம் சொல்றது பட்டணத்தார் ஆராய்ந்து பார்த்தார்கள் பவுல் பேசுனது கரெக்டானு பார்க்குறான் பவுல் பேசினதையே கரெக்டான பார்த்து ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் சபையினுடைய வேலை யார் எது சொன்னாலும் சரின்றது பிசாசு உங்களை வஞ்சித்துட்டு போயிடும் மாம்சத்தில் இருக்கிற எந்த மனுஷனும் தப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்ப வர்றது சரியா தப்பா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களது இன்னைக்கு ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்து ஏமாற்றுகிறவர்கள் தான் அதிகம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாசிங்க ஒரு வசனத்தை வெளிப்படுத்துற விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எலும்ப கண்டு பூமியிலிருந்து எலும்ப கண்டு அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதாயிருடையதாய் இருந்தது வலு சிற்பத்தை போல பேசினது பாக்கிறது எப்படி இருக்குது ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறது ஆனா பேசுறது எப்படி பேசுது சர்பத்தை போல பேசுகிறது அப்போது பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டினா இயேசு கிறிஸ்து கிரைஸ்ட் கிறிஸ்துவனுடையவர்கள் ஆனால் பேசுகிறதெல்லாம் பிசாசுடைய வார்த்தை கடைசி காலத்தில் இப்படி தான் எழும்பி வரும் இதை முன்பதாகவே மற்ற இருபத்தி நாலில் இயேசு சொல்கிறாரு அநேகர் என் நாமத்தை தரிந்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள் ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் பி கேர்ஃபுல் கடைசி காலத்தில் உங்களுடைய ஆத்மாக்கு நீங்கள் தான் உத்தரவாதி ஊழியக்காரன் சொல்கிறது எல்லாம் சரி கிடையாது எல்லா ஊழியக்காரனும் எல்லாத்தையும் சரியாய் சொல்லுகிறதும் கிடையாது நியாயாதிபதிகள் தான் ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை புடிச்சு வச்சிருப்பான் ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரன் பிடிச்சி வச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு நீ ஆயிரு உனக்கு மாற்று வஸ்திரம் தர வெள்ளி பணம் தர அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஊழியக்காரனை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது ஆனா ஊழியக்காரை தெரிஞ்சுக்கிறதுனால ஹெவனில் முன்னுரிமையும் கிடையாது உனக்கு இவரெல்லாம் தெரியுமா வா உனக்கு முன்னாடி சீட்டு போட்டு வச்சுருக்கிறோன்னு ஹெவனில் கூட்டு போகிறதும் கிடையாது நீங்க தான் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதி உங்களை எல்லாம் பரலோகத்துக்கு போறதுக்கு வழி சொல்றதுக்கு தான் சபை இருக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு வழியை காட்டுறதுக்கு தான் ஊழியக்காரன் இருக்கான் கையை பிடிச்சு கொண்டு போய் விடுறதுக்கு எந்த ஊழியக்காரனும் இங்கே உத்தரவாதம் இல்லை கையை பிடிச்சு கொண்டு போய் விடுறாருன்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் அப்போ நீங்க இந்த ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறதுல என்ன கிடையாது பிரோஜனம் கிடையாது நேசிங்க நான் உங்களுக்கு அதெல்லாம் குற்றமாகவே சொல்லலை ஆனா அவர் நம்மளை பரலகுத்துக்கு கூப்பிட்டு போவார் அவர் சொன்னா சரியா இருக்கும் அவர் பர்ஃபெக்ட் அப்படின்னு உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது கிரைஸ்ட் ஒன் அண்ட் ஒன்லி இன்னைக்கு உங்களுக்கு அது வரணும் இதை தான் பிசாஸ் இப்போ சொல்றேன் நீங்க நல்லா வசனத்தை வாசிங்க அதுதான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க இந்த மாதிரி உபதேசங்கள் காதுக்கு இனிய உபதேசங்கள் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது வஞ்சிக்கிற உபதேசங்கள் ஒன்று ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுங்க நிறைய பேருக்கு இந்த டிஃப்ரென்ஸ் தெரியல எது வஞ்சிக்கிற உபதேசம் எது வஞ்சனை இல்லாத உபதேசம் வெரி சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இது இது ஒரு அளவுகளாக வச்சுக்கோங்க இதுதான் உங்களுக்கு தெர்மாமீட்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க எவ யார் உங்கள் மாம்சத்துக்குரியதையும் உலகத்துக்குரியதையும் பேசுகிறார்களோ அது தேவனிடத்துலேருந்து வந்தது அல்ல யார் உங்கள் ஆத்மாவை குறித்தும் நித்திய ஜீவனை குறித்தும் பரலோகத்தை குறித்தும் பேசுகிறார்களோ அது தேவனிடத்திலிருந்து வந்தது யார் பேசுனாலும் சரி ஏங்க அப்போ உலக ஆசீர்வாதம் இல்லையா உலகத்தில் ஆசீர்வாதம் இல்லை உலகத்தில் நீடு இருக்கிறது தேவை உலகத்தில் இருக்கிற எல்லாமே தேவை தான் எது உலகத்தில் ஆசீர்வாதம் சொல்லுங்கள் காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள் எல்லாம் ஒரு நாளில் இதெல்லாம் காணாமல் போயிடும் காணாமல் போகிறது ஆசிர்வாதம் இல்லை காணாமே போகாமல் நித்திய நித்தியமாக என் கூட இருக்கும் பாருங்கள் அதுதான் உண்மையிலே ஆசீர்வாதம் ஒரு நல்ல உதாரணத்தை ஆவியானவர் சொன்னார் காஃபி இருக்குது காஃபி குடிக்கிறோம் நீங்கள் டிரைவிங் போகும்போது காஃபி என்ன பண்ணுறாங்க ஒரு ஒரு இதில் தராங்க கண்டெய்னரில் தராங்க உங்களுக்கு காஃபியை வீட்டில் காஃபி குடிக்கும்போது அதில் தராங்களா இல்லை வீட்டில் என்ன கொடுக்குறாங்க ஒரு கப்பில் கொடுக்குறாங்க இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் ரெண்டுமே காஃபி தான் குடிக்கிறோம் ஆனால் என்னது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் ஒன்று காஃபி குடிக்கிறதுக்காகவே அதுக்கு இருக்குது அவ்வளோதான் குடிச்சு முடித்தவொன்னே அதோடய வேலை முடிஞ்சிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்க போகிறோம் வீட்டில் காஃபி குடித்தது ஒரு கப்பு வச்சுருக்கோம் அதை குடித்தோன்ன தூக்கி போட மாட்டோம் கழுவி என்ன செஞ்சுப்போம் வச்சுப்போம் இந்த ரெண்டு கண்டெய்னர் கூடிய டிஃப்ரென்ஸ் தான் உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் வானத்துக்கு ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் நீங்கள் கடந்து போகும்போது உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுக்குறார் இது ஆசீர்வாதம் அல்ல நீடு அது குடும்பமோ வாழ்க்கையோ காரோ வீடோ உங்கள் பிஸ்னஸ்ஸோ எல்லாம் அண்ட் தர ரெடி இட்ஸ் நீட் முடிஞ்ச உன தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும் இது யூஸ் வந்துடுற மாதிரி ஒன் டைம் யூஸ் ஒரு கப்பு இருக்குது நமக்கு ஜெயம் கொள்ளுக்கிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன் அதுதான் நித்தியமான ஆசீர்வாதம் இன்றைக்கி நீங்கள் இதை எதை பேசுகிறவங்களை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு பார்க்கணும் நீங்கள் இந்த உலக பிரகாரமான சொல்லி சொல்லி பேசுகிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க அதை நீங்கள் ஆசீர்வாதமாக நினச்சி அதை தூக்கி தலையில் வச்சுக்கிறீங்க அது உங்களுக்கு வந்து என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அதுதான் சரியான உபதேசம் மாதிரி ஆயிடுது இப்போவும் சொல்லுவேன் சபைக்கு வர்றதுனால மட்டும்தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீங்கன்னா இல்லை உலக ஆசிர்வாதம் வெளியே ஒழுங்காக உழைச்சாலே கிடைக்கும் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களே பெறுவான் உலகத்தான் ஆசீர்வாதமாக இருக்கானா இல்லையா நம்ம நினைக்கிற ஆசீர்வாதத்தை உலகத்தான் வச்சுருக்கானா இல்லையா கார் வச்சுருக்கானா நம்மளோட நல்லா வச்சுருக்கான் நம்மளோட நல்ல வீடு வச்சுருக்கான் நம்மளோட நிறைய பணம் வச்சுருக்கான் அவன் தேவனை தேடாதவனுக்கு அதெல்லாம் இருக்கு அப்போ அவனுக்கு நமக்கு எது வித்தியாசம் அது எனக்கும் கிடைக்கும் நான் உழைச்சா எனக்கும் கிடைக்கும் ஆனால் நான் ஒன்று எனக்கு ஒன்று கிடைக்கும் சபைக்குள்ள வந்தால் அது உலகத்தான் என்ன நினைச்சாலும் கிடைக்காது அதுதான் ஜீவன் அதுதான் பரலோகம் அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இதுக்குத்தான் நீங்கள் சபைக்கு வரீர்கள் இதைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் உங்களுடைய மாம்சத்துக்கு ஏற்ற சத்தமும் ஏற்றதான ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் விரும்பி வீர்களானால் நீங்கள் இன்னும் சரியான உபதேசத்துக்குள் வரவில்லை என்று அர்த்தம் இன்னைக்கு கடைசி காலத்தில் அநேகர் உங்களை இப்படி வஞ்சிக்க தொடங்குறாங்க விவசாய சபைக்கு எழுதும் போது வெளிப்படுத்தின விசேஷத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் வசனம் சொல்லுது அப்போசலன் என்று சொல்லியும் அப்போசலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்ததையும் ஊழியக்காரன்ல எவன் அப்போசலன் எவன் அப்போசனம் இல்லைன்றத அவங்க என்ன பண்ணாங்களா சபை கண்டுபிடிச்சிச்சு அந்த கண்டுபிடிக்க வேண்டிய வேலை யாருது சர்ச்சினுடைய வேலை நம்முடைய வேலை உங்களுடைய வேலை யார் வந்தாலும் சரி அது தேவனிடத்திலிருந்து வந்த தூதா அல்லது மனுஷனிடத்திலிருந்து வந்த தூதா என்பதை சோதித்து கண்டறிய வேண்டியது உங்களுடைய வேலை மனுஷிக தூதா இருந்து அதை நீங்கள் அக்செப்ட் பண்ண தொடங்கிட்டா வஞ்சிக்கப்பட தொடங்குவீர்கள் சபைக்கு வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா பரவது போகவே முடியாது எதுக்கு சபைக்கு வரோம் பரலோகத்துக்கு போகிறதுக்காக தான் சபைக்கு வரும் திஸ் இஸ் த ஒன் அண்ட் ஒன்லி பிளேஸ் ஐம் நாட் டாக்கிங் அபவுட் திஸ் பில்டிங் ஐ எம் டாக்கிங் அபவுட் த காங்கிரிகேஷன் ஒன் அண்ட் ஒன்லி பிளேஸ் காங்கிரிகேஷன் நம்ம கூடுகிற இடம் அங்கே சொல்லிக் கொடுக்குற விஷயம் எதை பற்றினதாக இருக்க வேண்டும் நான் பரலோகத்துக்கு போவதை பற்றினதாக இருக்கணும் அதுதான் சபை தேடணும் அது தான் உங்களுடைய தேவையாகவும் இருக்கணும் உலகத்தில் இருக்கக்கூடியதுக்கு நீங்கள் ஜபிக்கிற ஜபம் பாதுகாப்பாக இருக்கும் உங்கள் நீடு அது பத்திரமாக பார்த்துக்கும் அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக காணப்படுது ஸோ முதலாவது வஞ்சிக்காதபடிக்கு இருங்கள் அநேகர் வருவார்கள் பூமிக்குரியதை பேசுவார்கள் அதுதான் மேன்மேன் சொல்வாங்க அதுக்காக உங்களை ஜெபிக்க சொல்வாங்க அதுக்காக உபாசம் இருக்க சொல்லுவாங்க அதை பிரதானப்படுத்துவாங்க அது தேவனிடத்துலேருந்து இருந்து வந்தது அல்ல எது தேவனுக்குரியது தெரியுமா பரலோகத்துக்குரியது